ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் வந்து பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு விமானத்தில் வந்து உணவுகள்லாம் வந்து வழங்கப்படுவாங்க. ஸோ அந்த உணவுகளை நீங்கள் வந்து கவனமாக வந்து சாப்பிட்றது நல்லது. டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ ஆங்காங்கே சில விமான பயணத்தின் பொழுது நட்டு இருந்துச்சு, போல்டு இருந்தது, கரப்பான் பூச்சி இருந்தது, இந்த மாதிரி நிறையா செய்திகள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் உணவு அருந்தும் பொழுது அதை பார்த்து கவனமாக வந்து அருந்துமாறு வந்து நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து யாருக்கும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் அந்த ஒரு தகவல். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் வந்து உங்களுடைய உறவினர்களோ இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத நபர்களோ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் கொடுத்து கொண்டு போனாலும் அந்த பொருட்களை நீங்கள் ஒரு டைம் வந்து ஒரு சேஃப்டிக்கு பிரித்து பார்த்துறது தான் நல்லது. அவங்க முன்னாடி என்ன பொருள் இருக்குது, ஏன்னா ஏதாவது தடை செய்யப்பட்ட பொருட்களாக கூட அதாவது இருந்திருக்கலாம், அவங்களுக்கே தெரியாமல் கூட கொடுத்து விடலாம். அந்த மாதிரி பிரச்சனைகளில் சில நண்பர்கள்லாம் வந்து விமான நிலையத்தில் வந்து சிக்கி தவித்திருக்கின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
இது போன்ற.
அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் பஹ்ரைனுக்கு வந்து அதை casway வழியாக வந்து இப்போ வாகனம் மூலமாக வந்து செல்வீங்கள்ல, அதாவது டாக்ஸி மூலமாகவோ இல்லை அதாவது கார் மூலமாகவோ நீங்கள் செல்வீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து எடுக்கிறது தான் வந்து நல்லது. ஆன்லைனில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இருபதுலேருந்து முப்பது வரையில் தான் செலவாகும். மற்றபடி நீங்கள் கவுண்டரில் போய் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு இப்போ நூற்றி ஐம்பது ரியால் வரையும் கூட வந்து உங்களுக்கு செலவு வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் புக் பண்ணுறது தான் நல்லது. ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி பிளான் பண்ணுறவங்க. மற்றபடி மாதக்கணக்கில் நீங்கள் பஹ்ரைனில் ஸ்டே பண்ணுறவங்க நீங்கள் கவுண்டரில் கூட வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பெட்டர். மூணு நாள் நாலு நாள் போயிட்டு திரும்புகிறவங்க வந்து ஆன்லைனில் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு செலவுகள் வந்து கம்மியாகும். சவுதி அரேபியாவில் இப்போ சிலிண்டர் விலைலாம் வந்து உயர்ந்திருக்குது. அதாவது ரெண்டு ரியால் வரையும் உயர்த்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பத்தொம்பது புள்ளி எண்பத்தஞ்சு சவுதி ரியால் தான் வந்து சிலிண்டர் விலை இருந்துச்சு. இப்போ இருபத்தொன்று புள்ளி எண்பத்தி அஞ்சு ரியால்கள் வந்து விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பொது பொதுவாகவே சவுதி அரேபியாவில் வந்து இப்போ விலைவாசிகள்லாம் தொடர்ந்து வந்து அதிகரித்து வருகிறது. புதுசாக வேலைக்கு வர்றவங்க தயவு செய்து நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு வாங்க. குறைவான சம்பளத்தில் வேலைக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து மாட்டிக்கிறாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் சிக்கி தவிக்கின்றனர். ரொம்ப குறைவான சம்பளத்திலலாம் வந்து அந்த மாதிரி யாரும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல் தகவலுக்காக தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே குடியுரிமை, தொழிலாளர் சட்டம் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதற்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள்லாம் வந்து க அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஸோ அதாவது சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ரீசெண்டாக அதாவது சமீபத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒரு நிலநடுக்கம் வந்து சிறிய அளவில் ஏற்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவுடைய ஒரு மத்திய மாகாணத்தை ஒட்டியுள்ள ஹைல் பகுதியில் தான் வந்து அந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அது ரிக்டர் அளவுகளில் மூணு புள்ளி ஆறு அளவு வந்து பதிவானதாக புவியியல் ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இதனுடைய தாக்கம் வந்து சுமார் ஐந்து புள்ளி அஞ்சு ஜீரோ கிலோமீட்டர் தூரம் வரை இருந்ததாகவும் மக்கள் நில அதிர்வை வந்து
உணர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து நீங்கள் வேலை செய்பவர்கள் உங்கள் கம்பெனியில் வந்து சரியாக வந்து சம்பளம் வந்து கொடுக்காம இருக்கலாம், இல்லை இக்காமா வந்து உங்களுக்கு வந்து வழங்காமல் இருக்கலாம், இல்லை ரினிவல் கூட வந்து பண்ணாமல் இருக்கலாம், இல்லை வருடக்கணக்கில் நீங்கள் பணிபுரிந்து உங்களுக்கு தேவையான சர்வீஸ் மணியோ இல்லைன்னா சம்பளங்கள் ரொம்ப குறைவாக இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி தவிக்கும் பொழுது ஒரு சில நண்பர்கள் யாரேனும் அதாவது உங்கள் கம்பெனிலேருந்து விலகி வந்துடு, உனக்கு நான் நல்ல வேலை நல்ல சம்பளம்லாம் வாங்கித்தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தைகள் கூறி அந்த மாதிரி பண்ணாங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரி நீங்கள் கம்பெனியை விட்டு விலகி செல்லாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு வேறு ஒரு நியூ விசாவில் வந்து புதிய கம்பெனிக்கு வர்றது தான் சிறப்பு. உங்கள் கம்பெனியே வந்து க தற்பொழுது கம்பெனி விடலைன்னா நீங்கள் எம்பசி மூலமாக கூட வந்து நீங்கள் அப்ரோச் செய்து நீங்கள் எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு புதிய விசாவில் வர்றது தான் நல்லது. அதை விட்டுட்டு கம்பெனியை விட்டு விலகி குரூப் ஸ்டேட்டஸில் உள்ளாகிறதெல்லாம் வந்து அது உங்களுக்கு சிக்கல்களை தான் வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி வழிகள்லாம் சில நண்பர்கள் வந்து தவறாக வந்து மாறி போகிறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைலாம் வந்து ஏற்படுது. அந்த மாதிரி தவறை யாரும் வந்து பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.